கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே 2 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 17வது வசனம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்கள் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தினுடைய கடைசி பகுதி மட்டும் சொல்லுகிறேன். இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போது நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற தூது, உங்கள் வாழ்விலே எது எதுவெல்லாம் வழக்கத்தை காட்டிலும் கீழான நிலையில் இருக்கின்றதோ, ஒருவேளை எந்த விதமான ஆவிக்குரியவான வாழ்க்கையோ குடும்பத்திலேயோ நீங்கள் பண்ணக்கூடிய தொழில் வியாபாரம் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு பள்ளத்தாக்கின் அனுபவத்தை போல கீழான நிலையில் நீங்கள் இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் நினைப்பூட்டுகிற இந்த வார்த்தையின்படி பார்க்கிற போது அப்படிப்பட்ட பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும் என்று. எதற்காக கர்த்தர் இந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் செய்கிறாருன்னா, இந்த வசனத்திலேயே சொல்லுது, நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு. அப்போ நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பெற வேண்டியதான நன்மைகளை பெற வேண்டும் என்பதற்காக. ஏனென்றால் நீங்கள் உழைத்தீர்கள், ஆனால் வேறொருவன் உங்கள் உழைப்பில் சாப்பிட்டுட்டான். உங்கள் உழைப்பில் வேறொரு இடத்துக்கு உங்களுடைய பொருளாதாரங்கள் போயிடுச்சு. உங்கள் உழைப்பு உங்கள் குடும்பத்துக்கு பயனற்றதாக போயிடுச்சு கடந்த நாட்களிலே. ஆகவேதான் அப்படிப்பட்ட பள்ளத்தாக்கு இன்றைய நாளிலே அவை நிரப்பப்படும் என்று. அப்போ ஓடி ஓடி உழைக்கிறீர்கள், எத்தனையோ காரியங்கள் மற்றவங்களுக்காக நீங்கள் செய்கிறீங்க. ஆனால் உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் தனிப்பட்ட வாழ்வில் பெரிய ஒரு பள்ளத்தாக்கு நிலை தான் காணப்படுகிறது. இதை ஆவியானவர் உணர்ந்து இன்றைக்கு கொடுக்கிற வார்த்தை, உங்கள் பள்ளத்தாக்கு நிரப்பப்படும் என்று. ஆகவே உங்கள் வாழ்விலே இருக்கின்ற கீழான நிலை, அது எந்த விதத்தில் உங்களுக்கு அந்த கீழான நிலை இருக்கிறதோ, குறைபாடுகள் இருக்கிறதோ, அந்த குறைபாடு, அந்த கீழான நிலை மாற்றப்பட்டு நிறைவான, நிரம்பி வழியத்தக்கதாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை, உங்கள் குடும்ப வாழ்வுக்கு ஆசீர்வாதமான ஒரு சூழ்நிலையை கர்த்தர் அனுமதிக்கிறார். ஆகவே இன்று முதல் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் தண்ணீரை குடித்து தாகம் தீர்ந்து மகிழ்ச்சியாய் வாழுகிற அளவுக்கு கர்த்தரால் அனுமதிக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் வரும். அதை நீங்கள் பெற்று ஆண்டு அனுபவிப்பீர்கள். ஒருவேளை இதற்காக நீங்கள் உங்கள் குடும்பத்தினுடைய நன்மைக்காக நெடுநாளாய் காத்திருக்கலாம். உங்க தனிப்பட்ட வாழ்வினுடைய முன்னேற்றத்துக்காக நெடுநாளாய் காத்திருக்கலாம். அந்த நெடுநாளின் காத்திருத்தல், அந்த பெருமூச்சு, அந்த சத்தம், அந்த வியாகுலம் எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். அதற்கேற்ற நல்வார்த்தை இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையின்படி பார்க்கும்போது இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். அது உங்களின் ஆசீர்வாதத்துக்காக. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, எங்கள் சூழ்நிலைகளிலே இருக்கிற பள்ளத்தாக்கான நிலையை மாற்ற நீர் ஆசீர்வாதமான ஒரு நீரூற்றை ஆண்டவரே நீர் தந்து எங்கள் வாழ்க்கையில நாங்கள் இதுவரை பார்த்திராத உயர்வான அனுபவத்துக்கு கர்த்தர் கொண்டு வருகிறேன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் நிரம்பி வழிகிற அனுபவத்தை கர்த்தர் கொடுத்து ஆண்டவரை உயர்த்துகிறீர். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் மனதாரே இயேசு கிறிஸ்து நாமத்தை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.